எனக்குன்னு எங்கேருந்து தான் வரீங்கன்னு தெரில. என்கிட்ட என்ன கேட்குறீங்க? மைதா போடக்கூடாது, முட்டை போடக்கூடாது, சர்க்கரை போடக்கூடாது, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் இல்லாமல் ஏதாவது ஒரு பிஸ்கெட் செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறீங்க. சரி ஓகே, நம்மளே ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட்டுக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்க கேட்ட மாதிரி இதெல்லாம் போட்டு ஒரு பேட்ச் நான் வீட்டுக்கு செஞ்சு பார்த்தேன். ஸோ அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு செய்யலான்ட்டு வீட்டுக்கு செஞ்சு பார்த்தது ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்களுக்காக செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் வந்து மைதா அப்புறம் இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ், வெள்ளை சக்கரை இதெல்லாம் போடாமல் ஏதாவது ஒரு நல்லதாக ஒரு பிஸ்கெட் ட்ரை பண்ணணும், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோதுமை பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. இது கோதுமையில் செஞ்சதுன்னு நீங்கள் சொன்னால் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பேக் ஆகிட்டு இருக்கப்ப எனக்கு வீடு ஃபுல்லாக அதே வாசனை தான். கிட்டத்தட்ட ஓவன் பக்கத்தில் போனால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு இந்த வாசனை மட்டும் தான் கிச்சனுக்குள்ளெல்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கலை. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, வெள்ளை சக்கரை அந்த மாதிரி எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. ஸோ இது எதுவுமே சேர்க்காம இது வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு வெளியில் வச்சிங்கன்னா எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஏர் டைட்டாக வச்சுக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். சூடாக இருக்கும்போது பிஸ்கெட் பேக் ஆகி வந்தோடனே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். லைட்டாக உடச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு கூலிங் ரேக்கில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அதோட சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அதோட சவுண்ட் வந்து நமக்கு உடைக்கிறப்ப தெரியும். ஸோ சவுண்ட் கேட்டிங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பிஸ்கெட் உங்களுக்கும் வேணும், நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா போதும், நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரௌனி, பிளாண்டி எல்லாமே ஹெல்த்தியான வெர்ஷனில் வேணும்னா நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நான் கடையை சாத்திட்டு போகிறேன். நீங்கள் வந்து திரும்பவும் உங்களுக்கு எப்போ என்ன வேணுமோ கீழே இருக்க நம்பருக்கு மட்டும் ஒரு குட்டியாக ஒரு மெசேஜ் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை பண்ணிடுவேன். ப்ரீ ஆர்டர்ஸும் எடுத்துகிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்கள் இம் இமீடியட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் ஒரு ஒன் டே பிஃபோராக சொன்னீங்கன்னா போதும், அதுவுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ சூப்பராக உங்கள் வீடு தேடி சூப்பரான நல்ல ஹெல்த்தியான குக்கி வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் போடுங்க.